ஒரு கிளாஸ் ஒன் ரேங்க் ஆஃபீஸரை வந்து நீங்கள் எந்த இடத்துல நிற்கிறீங்களோ அந்த இடத்துல அப்படியே வந்து வெய்கில் வந்து எங்ககிட்ட ஹேண்ட் ஓவர் பண்ணிட்டு நீங்கள் எப்படியே போங்க அதாவது பிஇ இருந்து லஞ்சம் போங்காம இருக்கிறது அப்படிங்கிறது தான் முடியும் அவங்க அப்பாவுக்கு உடம்பு சரியில்லை லீவ் கொடுக்கல அப்படிங்கிற போது மனம் முடிஞ்சு அந்த துப்பாக்கியில் தானே சுட்டுட்டு ஏடிஜிபி லெவலில் வரக்கூடிய ஒரு பெண் காவல் அதிகாரி தற்கொலை செய்து கொள்ள வேண்டிய ஒரு சூழ்நிலை ஏற்பட்டுச்சு ஹெட் கோட்டை சுட்டு ஓடி போயிட்டாரு சொல்லிட்டு என்னைய வந்து ஸ்கேப் ஹோல்ட் பண்ணி என்னை வந்து காலி பண்ண பாக்குறாங்க எத்தனை பேருக்கு யார் பேர் எல்லாம் குழவு அத்தனை பேர்த்தி வெட்டி கொண்டு வருவானுங்க கோயம்புத்தூர்ல வந்து ஒரு டிஐஜி வந்து தன்னைத்தானே வந்து துப்பாக்கியில் சுட்டு கொண்டு அப்ப இறந்ததுக்கு அப்புறம் எல்லாருமே வந்து ரீத் எடுத்துட்டு போயிட்டு மௌனமா போய் மூஞ்சி கொஞ்சம் மாற்றி மும்முனை வச்சுக்கிட்டு தமிழ் உறவுகளுக்கு ஈஸ்வரின் அன்பான வணக்கங்கள் செங்கலத்தில் இன்றைய சிறப்பு விருந்தினர் காவல்துறை முன்னாள் உதவி ஆணையர் திரு ராஜேந்திர ராஜா சார் வணக்கம் வணக்கம் ஐஸ்வரி எப்படி இருக்கீங்க நல்லா இருக்கேன் சார் ரொம்ப மகிழ்ச்சி உங்களை சந்திச்சதுல நீங்க நேரம் கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றி சார் சோ காவல்துறையில இந்த மாதிரியான ஒரு விடயங்கள் பேசுறதுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்குது எனக்கு மயிலாடுதுறையில டிஎஸ்பி சுந்தரேசன் சார் அந்த இஷ்யூ பத்தி உங்களுக்கு முழுமையாக தெரிஞ்சிருக்கும் சார் சோ யார் இந்த சுந்தரேசன் அவருக்கும் உங்களுக்குமான அந்த நட்பு இந்த வழக்கு என்ன மாதிரி இப்ப நிலையில இருக்கு சார் இப்ப சுந்தரேஸ்வரன் பற்றி எல்லா ஊடகங்களும் வந்து பேசிகிட்டு இருக்குது இருந்தாலும் நீங்க கேட்டுக்கொண்டது கேட்டுக்கொண்டது அடிப்படையில பர்சனலா சொல்ல போனா அவரு நைன்டீன் நைன்டி சிக்ஸ்ல டைரக்ட்லி ரிக்ரூட்டட் சப் இன்ஸ்பெக்டர் தொண்ணூத்தி ஆறாவது பேட்ச்ல நேரடி நியமத்தின் மூலமாக சப் இன்ஸ்பெக்டரா பணியில் சேர்ந்தாரு ஓரிரு வருடம் பணியாற்றினோடனவே அப்போ வந்து சென்னை விமான நிலையம் வந்து தமிழ்நாடு காவல்துறையோட கட்டுப்பாட்டில் இருந்துச்சு அப்போ ஏர்போர்ட் செக்யூரிட்டிக்கு வந்து இங்க சப் இன்ஸ்பெக்டர்ஸ் எல்லாம் வந்து போடுவாங்க அதில் வந்து இந்த என்டையர் ஏர்போர்ட் பார்த்தீங்களா உள்நாடு வெளிநாடு ரெண்டுக்குமே சேர்த்து சஞ்சீவ் குமார் ஐபிஎஸ் அப்படின்னு ஒரு அதிகாரி இருந்தார் அவருக்கு நான் தான் வந்து அட்மின் ஆஃபிசர் நான் தான் என்டையர் ஏர்போர்ட்டுடைய எனக்கு கீழே எத்தனை பேர் இருந்தாங்க அப்படின்னா ஏழ்நூத்தி ஐம்பது கான்ஸ்டபிள்ஸ் நூத்தி இருபத்தி அஞ்சு சப்இன்ஸ்பெக்டர்ஸ் அப்போ ஆறு இன்ஸ்பெக்டர்ஸு ரெண்டு டிஎஸ்பிஸு அவங்க எல்லாரையும் அட்மின் பண்ணுறது அவர் சம்பளம் போடுறது நிர்வாகம் பண்ணுறது எல்லாமே என்னுடைய பொறுப்பில் இருந்துச்சு மிகப்பெரிய பொறுப்பு அப்போ வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டில் என்கிட்ட வந்து வேலை பார்த்தவர் தான் இந்த சுந்தரேசன் என்கிட்ட வந்து அவர் வந்து எம்ஏ எக்கனாமிக்ஸ் படிச்சுட்டு டைரக்டர் சப்மிஷ் சொன்னா இருந்தார் அவர் ஒரு போஸ்ட் கிராஜுவேட் ஸ்டூடெண்டனால அப்பவே வந்து அவருக்கு பேச்சாற்றல் உண்டு பேச்சாற்றல் உண்டு பல்வேறு நிகழ்வுகளை வந்து பற்றி நாங்கள் வந்து ஏர்போர்ட் செக்யூரிட்டியை வந்து எப்படி பண்ணணும் ஃப்ளைட்டு வந்து ஏதாவது புறப்படும் போது காலதாமதமான ஆல்டர்னேட்டிவ் பண்ணும்போதெல்லாம் இப்போ விமான நிலைய பாதுகாப்புகள் சாதாரண விஷயம் இல்லை ஏன்னா உலகமே வந்து ஒரு நிமிஷம் ஒரு சின்ன தவறு நடந்தால் உலகத்துக்கு போய் அட்ராக்ட் பண்ணக்கூடிய ஒரு விஷயம் அதில் வந்து டைம் டு டைம் வந்து ஏதாவது அங்கே நடக்கிற நிகழ்வுகள்லாம் வந்து கூப்பிட்டு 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 அட்வைஸ் பண்ணி அதை நடத்த வேண்டியிருக்கும் நிர்வாக அதிகாரி அப்படிங்கிறனால நான் தான் அதிகமாக அந்த காவல் அதிகாரிகளை சந்திப்பேன் அதில் அவங்க பேட்சிலே வந்து முதன்மையாக இருந்தவர் சுந்தரேசன் என்கிட்ட ரொம்ப இப்போ பேசுகிற போதே இனிமையாக பழகுவார் முகம் வந்து அதே எம் தொண்ணூற்றி எட்டில் வந்து எப்படி இருந்தாரோ அதே இளமையோடும் ஆனால் அவருக்கு வந்து இப்போ திருமணமாகி அவருடைய மகளுக்கு திருமணமும் ஆயிடுச்சு அவருடைய மகளுக்கு திரும்ப நாற்பத்தஞ்சு வயசுலேயே வந்து இவருக்கு பேரன் பேத்தி எல்லாம் இருக்காங்க அப்படிங்கறத எனக்கு தெரியும் ஆக என்ன பிரச்சனையை எதிர்கொள்வேன் டிஎஸ்பி சுந்தரேசன் வந்து கண்டிப்பா வந்து இந்த பிரச்சனையை எதிர்கொள்கிற சக்தி எனக்கு இருக்குது அப்படின்னு சொல்றாரு என்னன்னா அவர் வந்து ஹியூமன் ரைட்ஸ் கமிஷன் சென்னையில வேலை பார்க்குறாரு சென்னையில பொழுது ஒரு சின்ன எதுவும் வழக்கில் அவர் வந்து எதிர்பார்த்தபடி அவங்க எதிர்பார்த்தபடி அந்த ரிப்போர்ட் அமையவில்லை அப்படின்னு அவங்க கருதுகிறார்கள் எனக்கு அது தெரில அப்படிங்கிறாரு ஹியூமன் ரைட்ஸ் கமிஷன் இருக்கிறாரு அப்புறம் எஸ்பிசிஐடியில் ஒர்க் பண்ணுறாரு எஸ்பிசிஐயில் ஒர்க் பண்ணுறாரு ஹியூமன் ரைட்ஸ் கமிஷன் ஒர்க் பண்ணுறாரு அங்கேருந்து டிரான்ஸ்ஃபர் ஆகிட்டு தான் வந்து மயிலாடுதுறை மதுவிலக்கு அமலாக்க பிரிவு அங்கே போகிறார் அங்கே வந்து இப்போ நேற்று கூட நான் அவரோடு தொலைபேசியில் என்கிட்ட அப்பப்போ பேசுவார் அவருக்கு நல்லது கெட்டது எது வந்தாலும் ஏன்னா நான் ஹார்பர்ல அசிஸ்டன்ட் கமிஷனராக இருக்கும் போது மறுபடியும் இன்ஸ்பெக்டராகவும் என்கிட்ட பார்த்தார் அப்பப்போ அவர் தொடர்பில் இருப்பாரு அவர் வந்து அவருடைய வாகனத்தை அவருடைய வாகனத்தை வந்து ஒரு அமைச்சருக்காக அமைச்சர் மெய்யநாதனுக்காக வந்து எஸ்காட் டூட்டிக்கு வேணும் அப்படின்னு சொல்லிட்டு சும்மா ஒரு மோட்டார் வெஹிக்கிள் இருக்கிற ஒரு எஸ்ஐ கூப்பிட்டு அவங்க வெஹிக்கிள கொடுங்கன்னு சொல்றாரு இப்ப தான் வந்து ஒரு ஏடிஜிபியோட வெஹிக்கிள் வந்து அன் போனதுனால போனதுனால அது எவ்வளவு பெரிய விளைவு ஏற்படுச்சு அதனால ரெக்கார்டா மெசேஜ் கொடுங்க அப்ப நான் வந்து வண்டியை கொடுக்கறேன் அப்படின்னு அவர் கேட்டிருக்காரு அதுதான் அங்க நடந்த சம்பாசனை அப்ப காவல்துறையில வந்து நாங்களாம் எல்லாருமே நாங்க வேலை பார்த்திருக்கோம் அப்ப ஒரு டிடிஓ மெசேஜ் கொடுப்பாங்க டிடிஓ டிஸ்ட்ரிக்ட் போலீஸ் ஆபீஸ் மெசேஜ் அப்படின்னு போட்டு இந்த வாகனம் இந்த பாதுகாப்பு படிக்காக மூன்று நாள் தேவைப்படுது உங்கள் வாகனத்தை ஒப்படைங்கன்னு ஒரு டிடிஓ மெசேஜ் கொடுப்பாங்க அப்படி எனக்கு கொடுக்கப்படவில்லை கொடுக்கப்படவில்லை வெயினாவது மினிஸ்டருக்காக வேண்டும் உங்கள் வண்டி கொடுங்க அப்படின்னு சொல்கிறாங்க அப்படி வந்து வண்டியை வந்து இது ஓடும் நிலையில் இல்லை அப்படின்னு நான் சொன்னேன் அது வந்து டிலாபிடேட்டட் கண்டிஷனில் இருக்குது நான் ரிப்பேர் பண்ணி ஓட்டிகிட்டு இருக்கிறேன் எஸ்கார்டு போகிற அளவுக்கு இந்த வண்டி வந்து ஓடும் நிலையில் இது இல்லை அப்படின்னு நான் சொன்னேன் அது அது நான் வந்து வண்டியை தர மருத்த உடனே என்னை வந்து திருச்செந்தூர் கோயில் கும்பாபிஷேக பந்தோபஸ்துக்கு அனுப்பப்பட்டேன் அங்கேருந்து திரும்பி வந்த உடனே மீண்டும் வந்து முதலமைச்சருடைய பந்தோபஸ்துக்காக வந்து திரு திருவாரூர் அனுப்பப்பட்டேன் அங்கேருந்து திருப்பி வந்தோடனே நீங்க நீங்கள் எந்த இடத்துல இருக்கீங்களோ அந்த இடத்துல அப்படியே ஆசு எங்கே இருக்கீங்களோ அந்த இடத்துலருந்து அந்த வண்டியை வந்து கொடுத்துட்டு நீங்கள் அப்படியே வந்து நடந்து போங்க அல்லது நீங்கள் நீங்கள் வண்டி ஹேண்ட் ஒர்க் விட்டுட்டு நீங்க நீங்கள் யூ யு மு அப்படின்னு சொல்கிறாங்க அப்போ அவருக்கு என்னென்னா ஒரு ஒரு கிளாஸ் ஒன் ஆஃபீஸராக இருக்கிற நான் டிஎஸ்பிங்கிறது தமிழ்நாட்டில் படிச்சவங்க பார்த்தீங்களா அதே போல ஐபிஎஸ் படிச்சவங்க டிஎஸ்பி ரேங்கில் வந்து ஆரம்பிப்பாங்க வந்து கிளாஸ் ஒன் ரேங்க் ஒரு கிளாஸ் ஒன் ரேங்க் ஆஃபீஸரை வந்து நீங்க எந்த இடத்துல நிற்கிறீங்களோ அந்த இடத்துல அப்படியே வந்து வெஹிக்கிள வந்து எங்ககிட்ட ஹேண்ட் ஓவர் பண்ணிட்டு நீங்கள் எப்படியே போங்க அப்படின்னு ஒரு உத்தரவு வந்தது அவரால் ஏற்றுக்கொள்ள முடியவில்லை அது மைக்கில் ஒரு மாவட்டத்தை வந்து கண்ட்ரோல் பண்ணக்கூடிய ஒரு அதிகாரி அவருக்கு அவரை வந்து மைக்கில் கூப்பிட்டு இருக்கிற இடத்துல இருக்கிற இடத்துலருந்து உங்கள் வண்டியை ஹேண்ட் பண்ணிட்டு அப்படியே போங்கன்னு சொல்கிறது சரியாக படலை அவருக்கு அதன் பிறகு அவர் செய்கிறாரு நடந்து போறாரு ஆபீஸ் என்கிட்ட வண்டி இல்லை அதனால் நடந்து போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நடந்து போகிறாரு அவை ஊடகங்கள் அதை படமாக எடுத்துருச்சு அவர் வந்து இதற்கு பிறகு வண்டியை வந்து எஸ்கார்டுக்கு பயன்படுத்துனாங்களா இல்லையா அப்படிங்கிறத அவங்க கான்ஸ்டபிள் விட்டு செக் பண்ணுறாரு ரெண்டு மூணு நாள் நடந்து போகிறோம் ஒருவேளை எஸ்கார்ட் டியூட்டி முடிஞ்சால் வண்டி திருப்பி கொடுப்பாங்களா கொடுக்க மாட்டாங்களா இல்லை நம்மளை இப்படியே விட போகிறாங்களா இல்லை நம்மளை அவமானப்படுத்துன்னு நினைக்கிறாங்களா இல்லை டிஸோபிங் இந்த ஆர்டர்னா நமக்கு ஏதாவது சார்ஜ் கொடுக்கணும் அல்லது எஸ்பி கூப்பிட்டு கேட்கணும் ஏதாவது பண்ணணும் ஒன்றுமே பண்ணாமல் நம்மளை வந்து நடந்து விட்டுட்டாங்களே அப்படிங்கிற ஒரு பேராதங்கத்தில் அவர் இருக்கிறாரு அப்படி இருக்கும்போது தான் அவர் வந்து என்ன செய்கிறாங்க அவர் வந்து இந்த மாதிரி ஒரு பேட்டி கொடுத்துட்றாரு பேட்டி கொடுக்குறார் தமிழக காவல்துறை வரலாற்றிலே வந்து ஒரு டெப்டி சூப்பரண்டா போலீஸ் வந்து அவர் வந்து இப்போ டிஎஸ்பி பிஇடபிள்யூ அப்படிங்கிற ஒரு மாவட்டத்துக்கே பொறுப்பாளர் மா ஒரு மாவட்டத்துக்கு பொறுப்பு அதிகாரி வந்து டைரெக்டாக ஊடகத்தில் அவர் சொல்றாரு இப்போ நான் கேட்கும் போது என்ன சொல்கிறாருன்னா சார் என்னை வந்து எந்த அதிகாரி எனக்கு வந்து பிஇடபிள்யூலே வந்து எனக்குன்னு ஒரு ஏடிஜிபி இருக்கிறாரு ஏடிஜிபி வச்சுருக்காரு எனக்கு எஸ்பி தனியாக இருக்கிறாங்க ஆனால் நாங்கள் எங்கள் பிஇடபிள்யூ விங்கில் இருக்கிறவங்க எங்களுக்குன்னு தனியாக ஏடிஜிபி இருந்தாலும் நாங்கள் வந்து டிஸ்ட்ரிக்ட் கண்ட்ரோலில் போய் வேலை பார்க்கணும் டூயல் மேனேஜர் ஒரே அதிகாரிக்கு ரெண்டு மேனேஜர் இருக்கிற மாதிரி ஒரு ஒரு வேலை அதில் வந்து டிஸ்ட்ரிக்டு வந்து அடிக்கடி வந்து எங்களை எல்லாம் கூப்பிட்டு வந்தோம் எனக்கு ஒரு மாவட்டத்தில் வந்து கள்ளச்சார்க்கா நான் தான் பொறுப்பு ஏன்னா பாரில் மிஸ்டேக் நடந்தால் நான் தான் பொறுப்பு நான் கிட்டத்தட்ட ஏழ்நூறு வழக்குகளை பதிவு பண்ணி என்னங்க பதிவு பண்ணி நான் வந்து நேர்மையான முறையில லஞ்சம் வாங்காம அதான் பி டபிள்யூல இருந்து லஞ்சம் வாங்காம முடியும் இப்ப அவர் ஓங்கி குரல் கொடுக்கிறார் லஞ்சம் வாங்காம வேலை பார்த்தேன் நீ முடிஞ்சா புரூப் பண்ணி பாரு அப்படின்னு சொல்றாரு அப்ப லஞ்சம் வாங்காம அவர் வேலை பார்த்ததா இப்ப கூட சொல்றாரு நேத்து கூட நம்ம கிட்ட தொடர்பு கொடு அவர் சொல்றாரு நான் லஞ்சமே வாங்கல சார் முடிஞ்சா யாரு வேணும் நிரூபிக்கிட்டோம் சார் சொல்றாரு சோ அப்படி ஒரு நேர்மையா வேலை பார்த்துட்டு இருக்கிற ஒரு அதிகாரி வந்து தான் அவமானப்படுறதா கருதுனால இப்போ இது மாதிரி இந்த மாதிரியான ஒரு சிஸ்டம் வரும்போது அந்த மாவட்ட காவல்துறை அதிகாரியோ அல்லது பிடபிள்யூ அதிகாரியோ அல்லது தமிழ்நாடு ஸ்டேட்டில் வந்து ஏடிஜிபி வெல்பே வெல்ஃபேர் வெல்ஃபேர் அதாவது காவலர் நலன் காப்பு காப்புக்காகவே ஒரு ஏடிஜிபியை வந்து டிஜிபி ரூமுக்கு பக்கத்தில் வச்சுருக்காங்க காவலர் நலன் காக்கிறது யாருக்காவது குறை இருக்குமானால் யாருக்காவது பிரச்சனை இருக்குமானால் அவர்கிட்ட முறையிடலாம் அப்படிங்கிறது தான் வந்து ஏடிஜிபி வெல்ஃபேருடைய அவரை வந்து பேச சொல்லலாம் இந்த மாதிரி ஒருத்தர் வந்து அந்நியூஸ்ல ஒரு பேட்டியை கொடுத்துருக்காரு பேட்டியை கொடுத்துருக்காரு அவருக்கு என்ன மனக்குறை இப்போ அவர் வந்து இந்த மாதிரி பேட்டி கொடுத்ததுக்கு பிறகு அவர் மீது பல்வேறு அவர் என்ன சார் நான் இப்போ ஏதாவது தவறு பண்ணால் சொல்ல வேண்டியதுதான் நான் சின்ன இப்போ நான் சப் இன்ஸ்பெக்டராக்கும் போது இன்ஸ்பெக்டராக இருக்கும் போது நான் சில தவறுகள் நம்ம இப்போ என் குழந்த கூட வந்து சின்ன வயசில் விழுந்து விழுந்து நடந்திருப்பான் சார் இப்போ அவன் பெரிய காலேஜ் போகும்போது ஏன்டா சின்ன வயசில் நீ விழுந்து விழுந்து நடந்த அப்படின்னு கேட்குற மாதிரி இருக்குது சார் இன்ஸ்பெக்டராக இருக்கும் போது ஏதாவது தவறு நடந்தது அதுக்கு ஒரு பனிஷ்மெண்ட் கொடுத்தாங்க அது வந்து போஸ்ட் போன் ஆஃப் இன்க்ரிமெண்ட் கொடுத்தாங்க நான் வந்து அதை ஏற்றுக்கொண்டேன் அதை வந்து நான் நான் மறுக்கலை ஆனால் அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி ஒரு குற்றம் பண்ணார் அப்படின்னு வந்து இப்போ என்கிட்ட சொல்றது இப்போ அதை ப்ரூவ் பண்ணுறதுக்கான வாய்ப்புல அதை போது அதை சுட்டி காட்டுறது இதெல்லாம் வந்து குழாயடி சண்டையில் பேசுகிற மாதிரி இருக்குது சார் ஒரு டிபார்ட்மெண்ட் என்னை டீல் பண்ணுற மாதிரி இல்லை ஏன் ஏடிஜிபி வெல்ஃபேர் என்னை கூப்பிட்டு இந்த மாதிரி ஒரு அன்வெலாக நடந்திருக்குது அப்படின்னு என்னை ஏன் கேட்கல இல்லை டிபார்ட்மெண்ட்டுக்கு வந்து தமிழக முதல்வர் தானே பொறுப்பானவர் அவர் வந்து ஏப்பா அவர் வந்து தொடர்ந்து அவர் பேட்டி கொடுக்குறாரு இந்த மாவட்டத்துடைய எஸ்பி வந்து அது கவுண்டர் கொடுக்குறாரு இதெல்லாம் சரியில்லை ஒரு கிளாஸ் ரூன் ஆஃபீஸர் முப்பது ஆண்டு காலம் அந்த காவல்துறையில் ஒரு உணச்சிருக்காரு அவர் கூப்பிட்டு என்னன்னு கேளுங்கன்னு கூட எந்த ஏஜென்சியும் வந்து பேசல அப்போ எவ்வளவு காவல்துறையில் வேலை செய்யறது எவ்வளவு பாதுகாப்பற்றது அப்படின்னு நீங்களே சொல்லுங்க சார் அப்படின்னு சொல்றாரு சொல்றாரு அவருடைய கேள்வி நியாயமானதா படுதா இல்லையா உங்களுக்கு கண்டிப்பாக கண்டிப்பா படுதா இல்லையா ஆக என்னுடைய என்னுடைய நம்ம ஊடகத்தில் நம்ம பேசுற இது கூட என்ன சொல்றோம்னா அப்படி ஒரு காவலர் வந்து இப்போ சில பேர் வந்து என்ன செய்றாங்க கவர்னருடைய ஆபீஸ்ல லீவ் கிடைக்கல அப்படின்னு சொல்லிட்டு லீவே கொடுக்கல அவங்க அப்பாவுக்கு உடம்பு சரியில்லை லீவ் கொடுக்கல அப்படிங்கிற போது மனம் முடிஞ்சு அந்த துப்பாக்கியில் தானே சுட்டு இறந்து போயிடுறாங்க இது மாதிரி வந்து தற்கொலை செய்து கொண்ட காவலர்களுடைய எண்ணிக்கை எத்தனையோ இருக்கிறது நமக்கு தெரியும் ரைட்டு பிரியா என்கின்ற ஒரு பெண் டிஎஸ்பி அவங்க வந்து நாமக்கல்லில் வந்து ஒரு கருடு மூடான ஒரு வழக்கை வந்து விசாரிக்க வேண்டியதாக போச்சு யுவராஜ் யுவராஜுடைய வழக்கை விசாரிக்க வேண்டியதாக போச்சு யுவராஜ் ஃபோன் பண்ணுறாரு யுவராஜ் பேட்டி கொடுக்குறாரு பேட்டி கொடுக்குறாரு இந்தமா பேட்டி கொடுக்க முடியாது ஏன்னா இந்த டிஎஸ்பி என்னை கூப்பிட்டாங்க என்னை விசாரிக்க சொன்னாங்க என் மேலே உண்மை இருக்குது இல்லை உண்மை வேறு மாதிரி இருக்குது எஸ்பி இப்படி பேச சொன்னார் எனக்கு அவங்க போன்ல ஃபோனில் பேசுகிற எல்லாம் என்கிட்ட ரெக்கார்டு இருக்குது இப்படியெல்லாம் யுவராஜ் வந்து சேலஞ்ச் பண்ணும்போது அந்த டிஎஸ்பி வந்து யார்கிட்டையுமே முறையிட முடியாமல் எந்த வழியே இல்லாமல் அவங்க தற்கொலை பண்ணுறதாக போய் ஒரு டிஎஸ்பி டேரெக்ட்லி ரெக்ரூட் அவங்க ஐஜிஆடிஜிபில வரக்கூடிய ஒரு பெண் காவல் அதிகாரி தற்கொலை செய்து கொள்ள வேண்டிய ஒரு சூழ்நிலை ஏற்பட்டுச்சு அப்போ இந்த மாதிரி வந்து அரசாங்கத்துக்கும் அல்லது மெஷினரிக்கும் வந்து ஒத்துப்போகிற அதிகாரிகளை மட்டுமே மட்டுமே வந்து கவனத்தில் கொண்டும் யாரெல்லாம் வந்து பாதிக்கப்பட்டு கொண்டிருக்கிறார்களோ அவர்கள் எல்லாம் வந்து கவனத்தில் எடுத்துக்கொள்ளாத நிலையிலும் ஒரு காவல்துறை பயணம் செய்துமானால் அது நியாயமானதாக இல்லை அல்ல எல்லா காலத்திலையுமே வந்து பாதிக்கப்பட்ட காவலர்களை ஒரு சார்ஜ் கொடுத்தாலும் அதுக்கப்புறமே வந்து அவங்க ரிப்ளை கொடுக்க சொல்லி அல்லது வந்து உங்கள் முறையீடு முறையிடுவதற்கு ஒரு நீங்கள் அதுக்கு மேலே இருக்கிற ஐஜிக்கிட்ட போய் நீங்கள் நேராக ரெப்ரசன்ட் பண்ணலாம் அந்த ரெப்ரசன்ட் பண்ணுறதுக்கான வாய்ப்பே கொடுக்காம கண்டும் காணாம கடந்து செல்வது என்னங்க வருங்காலத்தில் வந்து காவல்துறை செய்ய இல்லை வேலை செய்யணும் அப்படின்னு ஏக்கத்தோடு எதிர்பார்த்து மட்டும் இளைஞர்களுக்கு அவங்க மனசில் வந்து ஒரு நல்ல எண்ணத்தை பதிவு பதிவு செய்யுமா அப்படின்னு கேட்டால் அது மிகப்பெரிய தமிழ்நாட்டு காவல்துறையில் மிகப்பெரிய கேள்விக்குறியை உருவாக்கிவிடும் ஏன்னா சுந்தரேசன் போன்ற போன்றவர்களை வந்து ஏடிஜிபி வெல்ஃபேரை வந்து இது வந்து ஏடிஜிபி வெல்ஃபேர் கண்டிப்பாக கூப்பிட மாட்டார் அவர் பேட்டி பப்ளிகளுக்கு கொடுத்துட்டாரு அண்ட் வார்த்தார அப்போ முதலமைச்சர் தான் என்ன சரி சொன்னான் டிஜிபி கிட்ட சொல்லி அந்த ஏடிஜிபி வெல்ஃபேர் ஆஃபீஸில் அவரை வந்து சம்மண்ட் பண்ணுங்க ஏன்னா அவங்க அப்பாவுக்கு நெஞ்சு வழி ஹாஸ்பிட்டல் அட்மிட்டடு என்னை சஸ்பெண்ட் பண்ணிட்டாங்க நான் மனவேதனையில் இருக்கிறேன் நான் ஊருக்கு போய் பார்க்கலாமா பார்க்க கூடாதா ஹெட்கார்டர் சூட்டு மூவ் பண்ணணும்னா எனக்கு யாரு வந்து அனுமதி கொடுப்பாங்க இல்லை அது மாதிரி வந்து ஹெட்குவார்டர் சூட்டு ஓடி போயிட்டாருன்னு சொல்லிட்டு என்னை வந்து ஸ்கேப் ஹோல்ட் பண்ணி என்னை வந்து காலி பண்ண பார்க்குறாங்க அப்படின்லாம் புலம்பிக் கொண்டிருக்கிற பொழுது அவருடைய சர்வீஸை மைண்ட்ல வச்சு ஏன்னாங்க முப்பது ஆண்டு காலம் இந்த காவல்துறைக்காக உழைத்திருக்கிறார் என்று அவருடைய உழைப்பை வாழ்க்கையில் மனித தவறுகள்னு சொல்லுவாங்க அதாவது ஹியூமன் எரர் அப்படின்னா இப்போ வந்து ஹேண்ட் ரைட்டிங் மிஸ்டேக் அப்படின்னு சொல்லுவாங்க மேத்தமெட்டிக்ஸில் அக்கௌண்டில் கூட ஹேண்ட் ரைட்டிங் மிஸ்டேக்ஸ் வருது அல்லது ரைட்டிங் மிஸ்டேக் அது போல ஹியூமன் எரர்னு சில விஷயங்கள் இருக்கு இயல்பாகவே வந்து இந்த பணி வந்து கடுமையான பணியை வந்து மேற்கொள்கின்ற காவலர்கள் அல்லது காவல் அதிகாரிகள் அவ்வப்போது சின்ன சின்ன பிரச்சனைகளை சந்திப்பது வழக்கம்தான் அதை கடந்து வருவதற்கான ஏற்பாடுகளை செய்து கொடுக்க வேண்டியது அரசுடைய கடமை அங்கு அரசு வந்து மௌனம் சாதிப்பது வந்து எல்லோருடைய மனசுலேயுமே வந்து இந்த அரசு மௌனமா இருக்குது அரசு மௌனமா இருக்குது அப்படின்னு கேட்கிற கேள்விகள் வந்து அரசின் காதுகளுக்கு ஏன் எட்டவில்லை என்று எனக்கு தெரியவில்லை எனவே அரசு தயவுசெய்து இந்த நேர்காணலுக்கு பிறகாவது அரசு உள்துறை மூலமாக அல்லது அரசு நேரடியாக ஏடிஜிபி வெல்ஃபேர் அவர்கிட்ட சொல்லி அவரை கூப்பிட்டு என்னங்க நீங்க என்ன குறை குறைபாடு நடந்தது அப்படின்னு அவர்கிட்ட வந்து எழுத்துபூர்வமாக ஒரு நேர்காணல் செஞ்சுட்டா அவர் மனசு சாந்தி இந்த சூழ்நிலையை வந்து சுமூகமாக கொண்டு போக முடியும் என்று நான் கருதுகிறேன்

அதாவது ஒத்து இந்த மாவட்டம் நம்ம மாவட்டத்துக்கு அந்த மாவட்டத்தில் இருக்கிற பார் நடத்துகிற ஆட்கள் அல்லது சட்டவிரோதமாக சாராயம் அல்லது மது பாட்டில்களை வாங்கி பதுக்கி வைத்து இரவு நேரங்களிலும் அனுமதிக்கப்படாத நேரங்களிலும் விற்பனை செய்கின்ற பிளாக் விற்பனையாளர்கள் கருப்பு விற்பனையாளர்கள் அப்படின்னு சொன்னார் தமிழ் தூய தமிழ் சொன்ன கருப்பு விற்பனையாளர்கள் இருக்காங்க இல்லையா கள்ளச்சந்தை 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 விற்பனையாளர்கள் இருக்காங்க இல்லையா அது போன்றவர்களுக்கெல்லாம் சிம்ம சொப்பனமாக இருக்கிறார் இவர் நம்ம விட்டு போனா போதும் நம்ம பாட்டுக்கு சைலண்ட் இருந்தா அவர் பாட்டுக்கு போயிடுவாரு நேத்து கூட ஒரு வீடியோ வந்து சார் மயிலாடுதுறையில பிளாக்ல மார்னிங் ஆறு மணிக்கு நான் வந்து இப்ப வந்து இந்த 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 டிஎஸ்பி வந்து பணியிடம் நீக்கம் செய்ததே வந்து பெரிய சாக்கா எடுத்துக்கிட்டு இப்போ சொல்லுவாங்க சில பேர் இப்போ திரு மிஸ் அண்ணாமலையை கூட பேசும்போது சொன்னார் ஒரே ஒரு நாள் காவல்துறை வந்து மௌனமாய் இருக்க சொன்னால் எத்தனை பேருக்கு யார் மேலாம் கொல வருகிறோ அத்தனை பேர்த்தி வெட்டி கொண்டு வருவாங்க அப்படின்னு சொன்னார் அதுபோல் ஒரே ஒரு நாள் இவர்ட்ட சஸ்பெண்ட் ஆகிட்டு நீங்கள் வேறாலையும் அங்கே போஸ்டிங் போடாமல் இருக்கிறதுனால காலையிலிருந்து இரவு முழுவதுமே வந்து கள்ளச்சந்தை வியாபாரிகள் வந்து கொடி கட்டி பறக்கிறார்கள் அப்படிங்கிற செய்தியும் வந்து ஊடகங்கள்ல வந்திருக்கிறத நம்ம பார்க்க முடியுது இதை தடுப்பதற்காக தானே சார் இந்த மதுவிலக்கு துறைன்றது ஒண்ணு நம்ம இதை தடுப்பதற்கு தான் மதுவிலக்கு துறை வந்து ஒன்று ஆரம்பித்திருக்கிறாங்க பி டபிள்யூல வந்து இன்னொன்னு கஞ்சா பிரவுன் சுகர் போன்றவைகளையும் வந்து என்ஐபியோட சேர்ந்து நார்காட்டிக் இன்டெலிஜென்ஸ் பியூரோவும் இதையும் மெர்ஜ் பண்ணாரு இந்த போது தான் நமது தமிழக முதல்வர் மரியாதைக்குரிய முதல்வர் மரியாதைக்குரிய தமிழக முதல்வர் திரு மு க ஸ்டாலின் அவர்கள் வந்து கஞ்சா புழக்கம் அதிகமாக வந்து அது வந்து ஏடிஜிபி மிஸ்டர் சைலேந்திர பாபு அவர்களெலாம் வந்து ஆப்ரேஷன் டூ ஜீரோ அப்படின்னு போட்டு இந்த மதுவிலக்கு துறையும் என்ஐபியும் வந்து ஒருங்கிணைச்சி அதையும் இந்த டிஎஸ்பியும் சேர்ந்து பார்க்கணும்னு அப்போ போதைப் பொருட்கள் அனுமதிக்கப்பட்ட இதை இது இது இந்த இந்த சாராயம் இல்லைங்க சாராய சாராயம் பிராந்தி இது இது போன்றவெல்லாம் இல்லாமல் இந்த மாதிரியான வந்து போதைப் பொருட்கள் இருக்குது இல்லையா அனுமதி சட்டவிரோதமான போதைப் பொருட்களும் அங்கே புலங்கிறதுக்கான வாய்ப்பு அந்த மாவட்டம் வந்து ஒரு ஆபத்தை ஆபத்தான ஒரு சூழ்நிலையை வந்து சந்திக்கின்ற ஒரு நேரம் வந்து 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 அமைந்து விடுமோ என்று கருத தொடங்கிறது கருத தொடங்கிறது எனவே பிடபிள்யூவில் வந்து அதிகாரிகளை போட்ட போதிலும் அங்கே வந்து யார் வந்து அரசியல் ரீதியாக பலம் பாய்ந்தவர்களாக இருக்கிறார்களோ அவர்கள் வந்து லட்சக்கணக்கான ரூபாய்களையும் கோடிக்கணக்கான ரூபாய்களையும் வந்து சம்பாதித்து கொண்டு தான் இருக்கிறார்கள் என்று ஊடகங்கள் சொல்கிறது ஊடகங்களை வந்து நேற்று கூட வந்து கள்ளச்சந்தையில் சாராயம் இருப்பதிலிருந்து மட்டும் மேலிடங்களுக்கு இத்தனை கோடி ரூபாய் வந்து லஞ்சமாக சமர்ப்பிக்கப்படுகிறது என்று எதிர்கட்சி தலைவர் திரு பழனிசாமி ஒரு செய்தியை வந்து ஊடகங்களுக்கு தெரிவிப்பதை நீங்கள் பார்த்திருப்பீர்கள் அதுபோன்ற குற்றச்சாட்டு வந்து மயிலாடுதுறையில் வந்து மிகப்பெரிய குற்றச்சாட்டாய் வருவதற்கு முன்பாக சுந்தரேசனை அழைத்து நேர்காணல் செய்து அவருக்கு வேறு பணியிடத்தை வழங்கி விட்டு வழங்கிவிட்டு அங்கு புதிதாக ஒரு டிஎஸ்பியை நியமித்து அந்த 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 நிலைமையை சமாளிக்கிற சமாளிக்கிற வகையில் ஒரு டிஎஸ்பியை பணி அமர்த்துவது தானே நியாயம் மிஷினரி சும்மா போட்டுட்டு என்னமோ வந்து விபத்து நடந்து போயிடுச்சுன்னா ஐயோயோ அந்த விபத்தை பார்த்தோன்னே நான் வந்து மனசுல வந்து போயிட்டேன் செய்வதறியாம நான் பாட்டு கவனம் உட்காந்துட்டேன் அப்படின்னு சொல் அப்படின்னு சொல்கிறத வந்து தனி மனிதன் சொல்ல முடியும் ஒரு அரசாங்கம் அப்படி சொல்ல முடியாது சொல்லக்கூடாது எனவே இது ஒரு தவறான முன்னுதாரணமாய் அமைவதற்கு முன்பாக ஏன்னா யாராவது ஒருத்தர் வந்து ஒரு உயிரில போ என்ன ஏற்கனவே வந்து நாமக்கல் டிஎஸ்பிக்கு நடந்தது போலவோ அல்லது இப்போ கோயம்புத்தூர்ல வந்து ஒரு டிஐஜி வந்து தன்னை தானே வந்து துப்பாக்கியில் சுட்டு கொண்டு இறந்து போனார் அவர் வந்து மன உளைச்சலா இருந்தார் அப்ப இறந்ததுக்கு அப்புறம் எல்லாருமே வந்து ரீத் எடுத்துட்டு போயிட்டு மௌனமா போய் மூஞ்சி கொஞ்சம் மாத்தி மும்முனை வச்சுக்கிட்டு எல்லாம் போய் ரீத்து வச்சுட்டு வர்றதுக்கு பதிலாக எதை செய்யணுமா அதை செய்ய ஆரம்பிச்சிருங்க அப்படின்னு நான் சொல்லணும் இப்ப சுந்தரேசன் டிஎஸ்பி பொறுத்த வரைக்கும் மக்கள் மக்கள் மத்தியில நல்ல மத்தியில மக்கள் மத்தியில இப்ப அவரை பத்தி பேசாத ஊடகங்களே இல்ல இந்தியா முழுவதுமே வந்து அவர் வந்து பேமஸ் ஆயிட்டாரு பேமஸ் ஆயிட்டாரு ஊடகங்கள் அத்தனையுமே வந்து யாரு இந்த சுந்தரேசன் அவர் நேர்மையானவரா இல்லையா அவர் என்ன குவாலிபிகேஷன் இப்ப எனக்கே வந்து அவர் எம்ஏ படித்தவரு அவருடைய மகளுக்கு கல்யாணம் ஆயிடுச்சு பையன் வந்து வேலைக்கு போறான் அவங்க அப்பாவுக்கு வந்து உடம்பு சரியில்லை இத்தனை செய்திகளையுமே வந்து இப்ப அவங்க அப்பாவுக்கோ அல்லது குடும்பத்துல இருக்கோ சுந்தரேசனுக்கோ ஒரு அரசுக்கு மிகப்பெரிய அவப்பெயர் உருவாக்குமா இல்லையா அதுக்கு முன்பு அரசு கொள்ள வேண்டுமா இல்லையா சமீப காலங்களாகவே காவல்துறை மரணங்கள் இதெல்லாம் நிறைய செய்திகள் நம்ம பார்த்துட்டு வரோம் காவல்துறை மீது வந்து மக்களுக்கு ஒரு அவப்பெயர் இருக்கு இருக்கிறப்ப சுந்தரேசன் மாதிரியான நேர்மையான அதிகாரிகள் எல்லாம் இங்க இருக்கிறாங்கன்றது ஒரு ஆறுதலை நமக்கு கொடுக்குது சார் அதே நேரத்துல வந்து தமிழக அரசுக்கு இது தெரியும் தானே சார் இது இப்ப அடுத்த கட்டம் என்ன அரசுக்கு வந்து நம்ம நம்ம வந்து ஊடகம் ஜனநாயகத்துடைய நான்காவது தூண் எப்பெல்லாம் இயல்பு நிலையில இருந்து சற்று ஜனநாயகம் வந்து தகிக்க போகிறதோ அப்பெல்லாம் அதை தூக்கி நிறுத்துறது ஊடகத்துடைய கடமையும் பொறுப்பும் ஆகும் அந்த அக்கறையோட தான் நான் வந்து சமூக அக்கறையோட பேசுறேன் வந்து அந்த கோயம்புத்தூர் டிஐசி மாதிரியோ அல்லது நாமக்கல் டிஎஸ்பி மாதிரியோ அல்லது வந்து துப்பாக்கியால் தன்னை தன்னை சுட்டு கொண்டு இறந்து போன எத்தனையோ காவலர்களை போலவோ அல்லது சில பெண்கள் வந்து கொடுமை தாங்க முடியல பனிச்சுமை தாங்க முடியவில்லை என்று கோட்டசிலே வந்து தூக்கு போட்டு இறந்து போய்கிறார்கள் இந்த வரிசையில் வந்து மேலும் வந்து யாரும் இடம் பிடித்து கூடாது அப்படி ஒரு இழப்பு ஏற்பட்டால் அரசுக்கு மிகப்பெரிய அவப்பெயர் உருவாகும் எனவே அரசு உஷார் சார் இப்ப சுந்தரேசனுடைய வழக்க பொறுத்த வரைக்கும் அடுத்த கட்டம் எப்படி இருக்கும் சார் அவருக்கு அவருடைய உயிருக்கு வந்து ஏதாவது ஆபத்து அந்த மாதிரியான விஷயம் இருக்கு இல்ல அவர் வந்து எனக்கு இந்த அளவுக்கு நான் சூசகமா சொல்லி கொண்டிருக்கிறது அவர் எனது உயிருக்கு ஆபத்து பெண் காவலர்களை வைத்து என்னை வந்து மடக்க பார்க்கிறார்கள் என்றெல்லாம் அவர் வந்து குறை கொண்டு கேட்டுகிறார் எனவே ஒரு பேரிழப்பு ஏற்படாத தடுக்க வேண்டியது அரசுடைய இந்த வழக்கு எப்படி கடந்து போகும் இதற்கான ரீதி கிடைக்குமான்றது பாக்கணும் நீங்க சொன்ன மாதிரி ரொம்ப ரொம்ப நன்றி சார் உங்களுடைய நேரத்தை எனக்கு கொடுத்தது இருக்கு சந்திக்கலாம் சார் செங்களம் நேர்களுக்கு எனது அன்பான வணக்கங்கள் மீண்டும் அடுத்த ஒரு தலைப்பின் கீழ் பேசும் வரை உங்களிடம் வந்து விடைபெறுவது உங்கள் அன்பு சகோதரர் உங்கள் உங்கள் அன்பு சகோதரர் ராஜேந்திர ராஜா மீண்டும் ஒரு நேர்காணலில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுந்து உங்கள் கேவி ஈஸ்வரன் நன்றி வணக்கம்